சோம்பேறித்தனம் வாழ்க்கையை அழிக்குமா? ஆடு புகட்டிய பாடம். தியானம் என்ற பெயரில் தூங்கிக் கொண்டிருந்த முனிவரை ஒரு குறும்புக்கார ஆடு ஓட வைத்த அந்த திருநாள் சோம்பேறித்தனத்தின் வேஷம் கலைந்த கதை. முற்காலத்தில் சோழ நாட்டு எல்லைக்கு அருகே மங்களபுரம் என்றொரு செழிப்பான கிராமம் இருந்தது. அந்த ஊர் பெயருக்கேற்றாற் போலவே எங்கு பார்த்தாலும் மங்களகரமான காட்சிகள். தென்னை மரங்கள் வானத்தை தொட்டுக் கொண்டு நிற்கும். வாய்க்காலில் தண்ணீர் சலசலவென ஓடும். எந்நேரமும் கிளிகளின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கும். ஊரின் எல்லையில் ஒரு மிகப் பழமையான அரச மரம் இருந்தது. அந்த மரத்தின் அடியில் ஒரு சிறிய மேடை. அந்த மேடைதான் நம்மம் கதையின் நாயகர் சுகானந்த சுவாமிகள் வசிக்கும் இடம். பெயரிலேயே சுகம் இருப்பதை கவனித்தீர்களா? ஆமாம், சுகானந்தர் ஒரு விசித்திரமான முனிவர். அவருக்கு வயது 50 தாண்டியிருக்கும். முகத்தில் அடர்த்தியான தாடி, கழுத்தில் ருத்ராட்ச மாலைகள், நெற்றியில் விபூதி பட்டை என பார்ப்பதற்கு மிகப்பெரிய மகான் போலவே இருப்பார். ஊர் மக்களும் அப்படித்தான் அவரை நம்பிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் சுகானந்தர் உலகிலேயே மிகப்பெரிய சோம்பேறி. அவருக்கு வேலை செய்வது என்றால் வேப்பங்காயாக கசக்கும். மனித பிறவி என்பதே ஓய்வெடுப்பதற்காகத்தான் என்பதுதான் அவருடைய ரகசியக் கொள்கை. ஆனால் அதை வெளியே சொன்னால் சோறு கிடைக்காது என்பதால் நான் ஆழ்ந்தந்த தியானத்தில் இருக்கிறேன் என்று சொல்லிவிடுவார். தினமும் காலையில் ஊர் மக்கள் அவருக்கு விதவிதமான உணவுகளை கொண்டு வருவார்கள். சாமி, இது என் வீட்டில் காய்ச்சிய பசும்பால் என்பார் பால்காரர். சுவாமி, இது என் தோட்டத்தில் விளைந்த மாம்பழங்கள் என்பான் ஒரு விவசாயி. குருவே, இது நெய்யில் பொரித்த பணியாரம் என்பாள் ஒரு மூதாட்டி. இவை அனைத்தையும் பிரசாதத்தை இங்கே வைத்துவிட்டுப் போங்கள், நான் இப்போது நிஷ்டையில் இருக்கிறேன், என் தவம் கலையக்கூடாது என்று கண்ணை மூடிக்கொண்டே கம்பீரமாக கூறுவார். மக்கள் போனதும் மெல்ல ஒரு கண்ணை திறந்து பார்ப்பார். யாரும் இல்லை என்று உறுதியானதும் அந்த பணியாரத்தையும் பழங்களையும் வெளுத்துக் கட்டுவார். சாப்பிட்ட மயக்கம் வந்ததும் மீண்டும் சம்மணமிட்டு அமர்ந்து கண்ணை மூடி மெல்லிய குரட்டையுடன் தூங்க ஆரம்பித்து விடுவார். ஊர் மக்கள் தூரத்திலிருந்து பார்த்து, பார்த்தீர்களா, நம் சுவாமிகள் மூச்சை கூட அடக்கி தவம் செய்கிறார், அதான் சத்தம் வருகிறது என்று பெருமைப்படுவார்கள். இப்படியே சுகானந்தரின் வாழ்க்கை அரச மரத்தடியில் ராஜா போல போய்க் கொண்டிருந்தது. அந்த கருப்பன் வரும் வரை. அந்த ஊரில் முத்தன் என்றொரு இடையன் இருந்தான். அவனிடம் நூற்றுக்கணக்கான ஆடுகள் இருந்தன. அதில் ஒரு ஆடு மட்டும் மிக விசித்திரமானது. அது ஒரு வெள்ளாடை என்றாலும் அதன் உடலில் ஆங்காங்கே கருப்பு புள்ளிகள் இருந்ததால் அதற்கு புள்ளி என்று பெயர். புள்ளிக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. அது எதைக் கண்டாலும் கடித்துப் பார்க்கும். சும்மா இருக்கும் மரத்தை கடிக்கும், காயப்போட்டிருக்கும் துணியை கடிக்கும், சில சமயம் முத்தனின் வேஷ்டியை கூட கடித்து இழுக்கும். ஒரு நாள் மதிய வேளை.
சூரியன் உச்சியில் தகதகவென எரிந்து கொண்டிருந்தான். வெப்பம் தாங்காமல் பறவைகள் கூட இலைகளுக்கு அடியில் ஒளிந்து கொண்டிருந்தன. சுகானந்த சுவாமிகள் வழக்கம் போல வயிறு முட்ட புளியோதரையைச் சாப்பிட்டுவிட்டு அரச மரத்தடியில் தியானம், அதான் தூக்கம் செய்ய தயாரானார். இன்று வெயில் அதிகம், அதனால் ஆழ்நிலை தியானத்திற்குச் செல்லப் போகிறேன். யாரும் என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று அவ்வழியே சென்ற சிலரிடம் சொல்லிவிட்டு கண்களை மூடினார். சில நிமிடங்களிலேயே அவருடைய தலை லேசாகச் சாய்ந்தது. வாய் லேசாகத் திறந்தது. கரக் முரக் என்று மெல்லிய இசை வரத் தொடங்கியது. அதே நேரத்தில் முத்தனின் மந்தையிலிருந்து தப்பிய புள்ளி ஆடு மெல்ல மெல்ல அந்த அரச மரத்தை நோக்கி வந்தது. புள்ளிக்கு தாகம் எடுத்தது. அரச மரத்தடியில் யாரோ ஒரு மனிதர் உட்கார்ந்திருப்பதையும் அவருக்கு முன்னே ஒரு தட்டில் வாழைப்பழங்களும் சில பூக்களும் இருப்பதையும் அது பார்த்தது. ஆட்டுக்கு பக்தி தெரியுமா என்ன? அதற்கு தெரிந்தது பசி மட்டுமே. மெதுவாக சத்தம் போடாமல் அடிகளை எடுத்து வைத்து மேடை மீது ஏறியது புள்ளி. சுகானந்தர் ஆழ்ந்த மன்னிக்கவும் தியானத்தில் இருந்தார். ஆடு முதலில் வாழைப்பழத்தோலை முகர்ந்து பார்த்தது. பிறகு மெல்ல ஒரு பழத்தை வாயில் கவ்வியது. சுகானந்தருக்கு ஏதோ சலசலப்பு கேட்டது. ஆனால் கண் விழித்தால் சோம்பேறித்தனம் போய்விடும் என்பதால் கையால் லேசாக ஒரு தட்டு தட்டினார். ஈக்கள் தொல்லை தாங்கலப்பா என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டார். ஆனால் ஈக்களுக்கு இவ்வளவு பெரிய நாக்கு இருக்குமா என்ன? என்ன? புள்ளியாடு வாழைப்பழத்தைச் சாப்பிட்டு முடித்தது. அடுத்து அதன் கண்கள் சுகானந்தரின் கழுத்தில் தொங்கிய அந்த பெரிய ருத்ராட்ச மாலையின் மீது பதிந்தது. அது ஏதோ காட்டுக்கொட்டை என்று நினைத்து ஆடு அதை லேசாக கடித்தது. ம் என்று முனகினார் சுகானந்தர். கழுத்தில் ஏதோ ஊறுவது போல இருந்தது. அவர் நினைத்தார், ஒருவேளை கடவுள் என் பக்தியை சோதிக்கிறாரோ? இது மாயையாக இருக்கலாம். நான் அசையக்கூடாது. சோம்பேறித்தனம் அவரை அசைய விடவில்லை. ஆடு இப்போது இன்னும் தைரியமானது. அது சுகானந்தரின் தாடியை பார்த்தது. காற்றில் ஆடிக்கொண்டிருந்த அந்த தாடி ஆட்டுக்கு ஒரு காய்ந்த வைக்கோல் போல தெரிந்தது போலும். மெல்வதற்கு நல்ல தீனி என்று நினைத்த புள்ளி சுகானந்தரின் தாடியின் நுனியை வாயில் கவ்வி லேசாக இழுத்தது. வலித்தது. சுரீர் என்று வலித்தது. சுகானந்தர் சிவசிவ என்று அலறியபடியே கண்ணை திறக்க முயன்றார். ஆனால் முழுவதுமாக விழிப்பதற்குள் ஆடு அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்கியது. அவர் இடுப்பில் கட்டியிருந்த காவி வேஷ்டியின் நுனி காற்றில் பறந்து கொண்டிருந்தது. புள்ளி ஆடு தாடியை விட்டுவிட்டு அந்த வேஷ்டி நுனியை பிடித்தது. பிடித்து பலமாக ஒரு இழுப்பு இழுத்தது. சுகானந்தர் திடுக்கிட்டு முழுமையாக கண் விழித்தார். எதிரே ஒரு ஆடு தன் வேஷ்டியை வாயில் கவ்விக்கொண்டு நிற்பதை பார்த்தார். ஏய் ஏய், போ போ என்று விரட்டினார். ஆனால் புள்ளி விடுவதாக இல்லை. அது ஒரு விளையாட்டு என்று நினைத்துக் கொண்டது. சுகானந்தர் விரட்ட விரட்ட அது பின்னால் நகர்ந்தது. ஆனால் வேஷ்டியை விடவில்லை.
என் மானம் போகிறதே, விடுடா சனியனே!
என்று கத்தினார் சுகானந்தர். அவர் அமர்ந்திருந்த நிலையிலிருந்து எழ முயன்றார். அவர் எழ எழ ஆடு பின்னால் நகர்ந்தது. வேஷ்டி அவிழும் அபாயம் ஏற்பட்டது. இப்போது அங்கே ஒரு விசித்திரமான காட்சி அரங்கேறியது. ஊர் மக்கள் போற்றும் மகான் ஒரு கையால் தன் இடுப்புத் துணியை பிடித்துக்கொண்டு மறு கையால் ஆட்டை விரட்டிக்கொண்டு மே மே என்று கத்தும் ஆட்டுடன் மல்லு கட்டிக் கொண்டிருந்தார். திடீரென்று ஆடு ஒரு முடிவெடுத்தது. அது வேஷ்டியை வாயில் கவ்வியபடியே சர்ரென்று மேடையை விட்டு கீழே குதித்து ஓடத் தொடங்கியது. வேறு வழியில்லை. வேஷ்டியை விட்டால் மானம் போகும். ஆட்டை பிடித்தால் தான் ஆடை மிஞ்சும். பல ஆண்டுகளாக நான் அசைய மாட்டேன், உலகம்தான் என்னை சுற்ற வேண்டும் என்று இருந்த சுகானந்தர் இப்போது வேறு வழியின்றி ஓட வேண்டியதாயிற்று. நில்லு, ஏ கருப்பா, நில்லுரா என்று கத்தியபடியே சுகானந்தர் ஆட்டின் பின்னால் ஓடினார். ஆடு சும்மா ஓடவில்லை. அது அரச மரத்தை சுற்றி ஓடியது. பிறகு நேராக கிராமத்துத் தெருவுக்குள் புகுந்தது. தெருவில் சிறுவர்கள் கோலிக்குண்டு விளையாடிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று புயல் போல ஒரு ஆடு ஓடுவதையும் அதன் பின்னால் டேய் நில்லுரா என்று கத்திக்கொண்டு சுவாமிகள் ஓடுவதையும் பார்த்து மிரண்டு போனார்கள். என்னடா இது அதிசயம்! சுவாமிகள் காற்றில் மிதப்பார் என்று சொன்னார்கள். இவர் என்ன ஆடு மாதிரி துள்ளி குதித்து ஓடுகிறார் என்று ஒரு சிறுவன் கேட்டான். சுகானந்தருக்கு மூச்சு வாங்கியது. கால்கள் வலிக்க ஆரம்பித்தன. பல வருடங்களாக நடக்காமல் ஒரே இடத்தில் உட்கார்ந்து தின்றதன் விளைவு இப்போது தெரிந்தது. தொப்பை குலுங்க அவர் ஓடினார். ஆடு சந்தைக்குள் புகுந்தது. மண்பானை செய்பவரின் சக்கரத்தில் மோதி பானைகள் உருண்டன. ஐயோ, என் பானைகள் என்று குயவர் கத்தினார். என் வேஷ்டி என்று சுகானந்தர் கத்தினார். அடுத்து காய்கறி கடை. ஆடு ஒரு கூடை கத்திரிக்காய் மீது தாவி குதித்து ஓடியது. சுகானந்தர் அதை துரத்தும் போது வழுக்கி விழுந்து தக்காளி குவியலில் அமர்ந்தார். ஊர் மக்கள் கூடிவிட்டார்கள். சுவாமிகளே, என்ன ஆயிற்று? ஏன் இப்படி ஓடுகிறீர்கள்? இதுவும் ஒரு வகை யோகமா என்று அப்பாவித்தனமாக கேட்டான் ஒருவன். சுகானந்தருக்கு பதில் சொல்ல நேரமில்லை. யோகமும் இல்லை, யாகமும் இல்லை, அந்த ஆட்டை பிடியுங்கள் என்று கத்தினார். ஆடு விடாமல் ஓடி கடைசியாக ஊரின் நடுவே இருந்த குளக்கரைக்குச் சென்றது. அங்கே முத்தன் ஆட்டின் உரிமையாளர் நின்று கொண்டிருந்தான். ஆடு நேராகச் சென்று முத்தனின் காலடியில் படுத்துக் கொண்டது. அதுவரை வாயில் கவ்வியிருந்த வேஷ்டித் துணியை கிழிந்த துண்டு கீழே போட்டது. சுகானந்தர் மூச்சிரைக்க அங்கே வந்து சேர்ந்தார். உடல் முழுவதும் வியர்வை. தக்காளிச்சாறு வேறு ஒட்டியிருந்தது. கண்கள் சிவந்திருந்தன. கோபம் தலைக்கேறியது. முத்தா, உன் ஆடு என்ன காரியம் செய்தது பார்த்தாயா? என் தவத்தை கலைத்து விட்டது. என்னை ஊர் முழுக்க ஓட வைத்து விட்டது என்று இரைந்தார். அப்போது அங்கே ஊர் தலைவர் வந்தார். அவர் ஒரு புத்திசாலி. அவர் சுகானந்தரை பார்த்து சிரித்தார்.
சுவாமிகளே, கோபப்படாதீர்கள். இன்று ஒரு பெரிய உண்மை வெளிவந்துவிட்டது என்றார் தலைவர். என்ன உண்மை என்று முறைத்தார் சுகானந்தர். சென்ற வாரம் ஊர் குளத்தை தூர்வார வேண்டும், எல்லோரும் வந்து மண் வெட்ட வேண்டும் என்று கேட்டோம். அப்போது நீங்கள் என்ன சொன்னீர்கள்? எனக்கு உடல்நிலை சரியில்லை, என்னால் குனிந்து நிமிர முடியாது, நான் ஆத்ம விசாரணையில் இருக்கிறேன் என்று சொன்னீர்கள். சுகானந்தர் திருதிருவென விழித்தார். தலைவர் தொடர்ந்தார். ஆனால் இன்று ஒரு இளம் ஆட்டுக்குட்டியால் கூட உங்களை ஜெயிக்க முடியவில்லை. அவ்வளவு வேகமாக ஊர் முழுக்க மேடு பள்ளம் பார்க்காமல் ஓடி வந்திருக்கிறீர்கள். உங்களால் ஓட முடிகிறது என்றால் மண்வெட்டவும் முடியும்தானே? இத்தனை நாள் தியானம் என்ற பெயரில் நீங்கள் செய்தது சோம்பேறித்தனம் என்பது இப்போது புரிகிறதல்லவா? கூடியிருந்த மக்கள் அனைவரும் சிரித்தனர். சிலர், அட ஆமா, சாமிக்கு ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு கொடுக்கலாம் என்று கேலி பேசினர். சுகானந்தருக்கு அவமானம் பிடுங்கித் தின்றது. அந்த ஆடு அவருடைய முகமூடியை கிழித்துவிட்டது என்பதை உணர்ந்தார். இத்தனை நாள் கடவுள் பக்தி என்ற போர்வையில் ஒளிந்து கொண்டிருந்த சோம்பேறித்தனம் அந்த ஆட்டின் ஒரு ஓட்டத்தால் வெளிப்பட்டுவிட்டது. வியர்வை சிந்திய அந்த ஓட்டம் அவருக்கு புதியதொரு உணர்வைத் தந்தது. உடலிலிருந்த மந்தம் விலகி ரத்தம் வேகமாக ஓடுவதை அவர் உணர்ந்தார். மூச்சு வாங்கியதே தவிர உடல் சுறுசுறுப்பானது போல இருந்தது. சுகானந்தர் தலை குனிந்தார். தலைவரே, மக்களே, என்னை மன்னித்து விடுங்கள். இந்த ஆடு எனக்கு ஒரு குருவாக மாறிவிட்டது என்றார். மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். ஆமா, இத்தனை நாள் நான் சோம்பேறித்தனத்தை சுகம் என்று நினைத்திருந்தேன். உழைக்காமல் உண்பது பாவம் என்பதை மறந்துவிட்டேன். அசைவற்ற நிலைதான் தியானம் என்று நான் தவறாக புரிந்து கொண்டேன். ஆனால் இந்த ஆடு என்னை ஓட வைத்த போதுதான் உணர்ந்தேன், இந்த உடல் உழைப்பதற்காகவே படைக்கப்பட்டது என்று. ஓரும் நதிதான் சுத்தமாக இருக்கும். தேங்கிய குட்டை நாறிப்போகும். நான் தேங்கிய குட்டையாக இருந்தேன். அவர் முத்தனிடம் சென்று அந்த ஆட்டின் தலையை தடவிக் கொடுத்தார். நீதான் எனக்கு ஞானி என்றார். மறுநாளிலிருந்து மங்களபுரத்தில் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. அரச மரத்தடியில் யாரும் சும்மா உட்கார்ந்திருக்கவில்லை. சுகானந்தர் தன் காவி உடையை வரிந்து கட்டிக்கொண்டு ஊர் மக்களுடன் சேர்ந்து குளத்தை தூர்வாரும் பணியில் இறங்கினார். அவர் மண் வெட்டினார், கூடை சுமந்தார். அவர் உழைப்பதை பார்த்து ஊரிலிருந்த மற்ற சோம்பேறிகளும், சுவாமிகளே வேலை செய்கிறார், நாம் சும்மா இருக்கலாமா என்று வேலைக்கு வந்தார்கள். ஊர் இன்னும் செழிப்பானது. சுகானந்தர் இப்போது உண்மையான மகிழ்ச்சியை உணர்ந்தார். பகல் முழுவதும் உழைத்துவிட்டு இரவில் படுக்கும்போது அவருக்கு வந்த தூக்கம் இருக்கிறதே, அதுதான் உண்மையான நிஷ்டை. எந்த குறட்டையும் இல்லை, எந்த போலித்தனமும் இல்லை. கதையின் நீதி: சோம்பேறித்தனம் ஒரு சுமை.
சோம்பேறியாக இருப்பது ஆரம்பத்தில் சுகமாக தெரியும். ஆனால் அது நம் திறமைகளையும் மரியாதையையும் அழித்துவிடும். சுறுசுறுப்பே உண்மையான ஆரோக்கியம். போலி வேஷம் நிலைக்காது. நாம் எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் நல்லவர் போல அல்லது திறமையானவர் போல நடிக்கலாம். ஆனால் ஒரு சிறிய சந்தர்ப்பம் அந்த ஆட்டை போல நம் உண்மையான முகத்தை காட்டிவிடும். உழைப்பே உயர்வு. கடவுள் பக்தி என்பது கடமையிலிருந்து விலகி ஓடுவது அல்ல. நம் கடமையை சரியாகச் செய்வதே சிறந்த பக்தி. அன்று முதல் அந்த ஊரில் யாராவது சோம்பேறியாக உட்கார்ந்திருந்தால் பெரியவர்கள் சிரித்துக்கொண்டே சொல்வார்கள், என்னப்பா தியானமா, ஒரு ஆட்டை அனுப்பி வைக்கவா? இதுபோல ஒவ்வொரு கதைக்குப் பின்னாலேயும் ஒரு பெரிய வாழ்க்கை பாடம் இருக்கு. இந்த கதை உங்கள் மனதை தொட்டிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த கதை என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கா? அப்போ மறக்காம நம்ம மண் மணக்கும் தமிழ் கதைகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காத்திருங்கள், அடுத்த சுவாரஸ்யமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன்.